வணக்கம் நண்பர்களே, நான் மெக்கானிக் இளங்கோ மணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் எந்த வண்டியை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது Suzuki Access B S six model. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து சென்ட்ரல் சர்வீஸ் செக்கப் வண்டி வந்திருக்கு. இப்போ ஸ்கூட்டர் மாடல் வண்டி நம்மக்கிட்ட வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வேலைக்கு வந்தால் இந்த வண்டியை வந்து சர்வீஸ் செக்கப் வந்து நம்ம வந்து என்னென்ன வேலை பார்ப்போம்னா, ரெண்டு வீல் பிரேக்கு ரெண்டு வீல் பிரேக்கை கழட்டி கம்பல்சரி வந்து க்ளீன் பண்ணுவோம். ஸ்கூட்டர் டைப் வண்டியாக இருந்தால் நம்ம கண்டிப்பான முறையில் இந்த கிளச்சை கழட்டி நம்ம க்ளீன் பண்ணணும். இந்த வண்டியிலையும் க்ளீன் பண்ண போகிறோம். இந்த கிளச்சை வந்து எதனால கழட்டி நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே பார்ப்போம். அதுக்கப்புறம் ஏர் ஃபில்ட்ரு ஏர் ஃபில்டரையும் கம்பல்சரி கழட்டி க்ளீன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து நம்ம வந்து வால்வு வால்வையும் கழட்டி நம்ம எப்படி க்ளீன் பண்ணி போடணும். இந்த ஃபார்க் பிளக்குனா வந்து நம்ம எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்க நம்ம இந்த வண்டியில் வந்து புதுசு போடணும், இல்லாட்டி க்ளீன் பண்ணி போடணும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அப்போ வந்து இந்த வண்டியில் ஃப்ரண்டில் வந்து பேட்டரி மெயின்டெனன்ஸ், அதை வந்து நம்ம வந்து சர்வீஸ் சர்வீஸ் இந்த ஸ்கூட்டர் டைப் வண்டிகளுக்கு எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இப்போ வீடியோக்குள்ளே வாங்க, இந்த வண்டியை வந்து நம்ம வந்து எப்படி வேலை பார்க்கணுங்கிற வந்து பார்ப்போம் நண்பர்களே. முதல் இந்த வண்டியை வந்து வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி வாட்டர் வாஷ்க்கு வந்து எதை எதை கழட்டி இருக்குன்னு பார்க்கும்போது இந்த பின்னாடி வந்து இந்த சீட்டு இதை வந்து செட்டாக கழட்டிடுவோம். ஏன்னா இதுக்குள்ளே ஃபுல்லாமே வந்து தூசியாக இருக்கும். இதெல்லாம் கழட்டி தான் நம்ம வாட்டர் வாஷ் பண்ணணும். அதேமாதிரி இந்த பெட்ரோல் டேங்குக்கு மேலே வர பிளாஸ்டிக் கவர் அதையும் வந்து நம்ம கழட்டியிருப்போம். உள்ளே பார்க்கும்போது தெரியும் ரொம்ப தூசியாக இருக்கும். இந்த கவர்னால் கழட்டி நம்ம வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு வேலை பார்க்க வேலை பார்த்தோன்னா தான் கொஞ்சம் நம்ம வண்டியும் நல்லா நீட்டாகவும் இருக்கும், நம்ம வேலை பார்க்குறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும் நண்பர்களே. அந்த பின்னாடி வந்து பெட்ரோல் டேங்க் மேலே வர கவர், அது போக வந்து ஃப்ரண்டில் வந்து இந்த பேட்ரி கவரை கழட்டியிருப்பேன். இந்த பேட்ரி கவரை எதுக்காண்டி கழட்டியிருக்கோன்னு பார்க்கும்போது நம்ம வந்து சர்வீஸ் சர்வீஸுக்கு இந்த பேட்ரியெல்லாம் கழட்டி இந்த ரெண்டு சைடு வந்து தேய்ச்சி போட்டு வேஸ்லின்னு க்ரீஸ் வைப்போம். இந்த வண்டியில் வந்து அந்த மாதிரி வைக்கவே இல்லை. ஏன்னா வச்சுருந்தோம்னா என்ன இருக்குன்னா இந்த பேட்ரியில் வந்து உள்ளே வர வந்து ஆசிட் வந்து இந்த மாதிரி துரு பிடிச்சி போய் இருக்காது, பாசமாக பிடிச்சி ஒரு மாதிரியாக பொங்கும். நம்ம வேஸ்லின்னு க்ரீஸ் வச்சோம்னா இந்த மாதிரி வந்து பாசம் எதுவும் வராது. ஏன்னா இந்த மாதிரி பாசம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா இந்த வயர் வந்து கட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு நிறையா இருக்குது நண்பர்களே. அதனால் இதையும் வந்து நம்ம நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணிட்டு இதை வந்து எப்படி நம்ம வந்து சர்வீஸ் சர்வீஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இப்போ இந்த வண்டியை வந்து நல்லா நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு இந்த வண்டியில் என்னென்ன வேலை இருக்குங்கிற வந்து பார்ப்போம் நண்பர்களே. நம்ம இந்த வண்டியை வந்து நல்லா நீட்டாக இப்போ வாட்டர் வாஷ் வந்து பண்ணியாச்சு. உள்ளே நம்ம வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பெட்ரோல் டேங்க் அடியிலனா ரொம்பவும் தூசியாக இருந்துச்சு. இந்த இங்கிட்டு இன்ஜெக்டரு, த்ராட்டல் பாடி எல்லாமே தூசியாக இருந்துச்சு. அதெல்லாம் நல்லா நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணி வண்டியை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம வந்து வெயிலில் வந்து காய வச்சுருக்கு. இப்போ இந்த வண்டியில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ண வேண்டியது என்னன்னு பார்க்கும்போது ஸ்கூட்டர் வண்டியில் கிளச்சை தான் நம்ம கழட்ட போகிறோம். கிளச்சை கழட்டிட்டு ஏர் ஃபில்டரையும் கழட்டுவோம். இங்கிட்டு வால்வு செக் பண்ணதுக்கு வால்வு டோரு எல்லாத்தையும் இந்த வண்டியில் கழட்டிட்டு இதை வந்து கிளச்செல்லாம் வந்து எப்படி நம்ம க்ளீன் பண்ணி மாட்டணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் நண்பர்களே. இந்த வண்டியில் கிளச்சு, பிரேக் வீலு, பிரேக் ஷூ எல்லாத்தையும் வந்து கழட்டியிருக்கோம். இந்த வண்டியில் பிரேக்கு வந்து பார்க்கும்போது தெரியும், ஃபுல்லாக பிரேக் ட்ரம்மில் ஃபுல்லாமே வெறும் கருப்பு கலர் டஸ்ட்டாக இருக்குது. இப்படி தொட்டு பார்த்தாலே வந்து ரொம்பவும் டஸ்ட்டாக இருக்குது. அது போக வந்து இந்த பிரேக் ஷூ பிரேக் ஷூவும் ரொம்பவும் டஸ்ட்டாக இருக்குது. இந்த கஸ்டமர் வந்து எனக்கு வண்டியை வந்து காலையில் எடுத்து ஓட்டும் போது பிரேக் பிடிச்சோன்னா கீச்சு கீச்சிங்கிற ஒரு சவுண்டு, அது போக பிரேக் வந்து இழுத்து நிற்கிற கம்ப்ளைண்ட்டு, இந்த ரெண்டு பிரச்சனையும் இந்த வண்டியில் வந்து இருக்குண்ணே அப்படின்னாரு. அதுக்கு இந்த வண்டியில் வந்து ஷூ வந்து நமக்கு தேஞ்சிருக்கு, அதனால தான் பிரேக் வந்து இழுத்து பிடி இழுத்து நிற்கிற கம்ப்ளைண்ட்டு. இந்த கீச்சு கீச்சுங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒருக்கா இந்த பிரேக் ஷூனா கலட்டி இந்த டஸ்ட்டாக இருக்கும், இதை தான் வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். ஏன்னா இந்த பிரேக்கோட லைனிங் வந்து நமக்கு வண்டி ஓட்டும் போது பிடிக்கும் போது தேய தேய என்னன்னா ஒரு மாதிரியா கறி மாதிரி ஃபார்ம் ஆகும். அந்த கறி ஃபுல்லாக ஒட்டுனாலே நமக்கு வந்து பிரேக் இழுத்து நிற்கிற கம்ப்ளைண்ட்டு, இந்த பிரேக் கீச்சு கீச்சுங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டு, இந்த மாதிரி பிரச்சனை வரும். இப்போ இந்த வண்டியில் வந்து பிரேக்ஸ் வந்து ஒரிஜினல் வாங்கி போட்டால் நல்லா இருக்குமா, இல்லை வேறு பிராண்ட் வாங்கி போட்டால் நல்லா இருக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். அப்போ இந்த கிளச்சை கழட்டியிருப்போம். அந்த கிளச்சு கவரில் வந்து இந்த கிளச்சை கவரை நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அந்த கிக்கருக்குன்னா ஆயில் போட்டு மாட்டோம்னா, இந்த ஒரு வண்டியில் வந்து ஸ்கூட்டர் மாடல் வண்டியில் கிக்கர் மீச்சோம்னா ரிட்டன் ஆகாது. அதுக்கு என்ன கம்ப்ளைண்ட்டுனா இந்த இந்த கிளச்சை கழட்டி இந்த கிக்கரு இந்த சாஃப்ட் எல்லாத்துக்கும் ஆயில் போட்டு மாட்டோம்னா ரிட்டன் வந்து நல்லா ஒன்று போல் ஆகும் நண்பர்களே. அப்போது வந்து நம்ம வந்து சர்வீஸ் வர வண்டி எல்லாமே ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் நம்ம அந்த கிளச்செல்லாம் கழட்டி லேசாக க்ளீன் பண்ணி போட்டோம்னா வண்டி ஓட்டுறதுக்கு இன்னும் கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். ஒரு சில வண்டி என்ன ஆகும்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடுறதுக்கு ஒரு மாதத்துலேயே ஓட்டிடுவாங்க. ஒரு சில வண்டி ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓட்டுறதுக்கு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆகும். அப்படி உள்ள கஸ்டமருக்கு வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கனாலும் நம்ம அந்த கிளச்சு எல்லாத்தையும் கழட்டி நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். அதே இது வந்து ஒருத்தவங்க வந்து கிலோமீட்டர் அதிகமாக ஓட்டுறவங்க வந்து ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்க இந்த ஸ்கூட்டர் மாடல் வண்டி எல்லா வண்டியிலையும் இந்த கிளச்செல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி மாட்டினோம்னா நமக்கு வண்டி ஓட்டுறதுக்கு இன்னும் கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வண்டியில் வந்து இந்த கஸ்டமர் என்ன கம்ப்ளைண்ட் சொன்னா, நீ வண்டி ஓட்டும் போது ஆக்சிலேட்டர் கொடுத்து ஓட்டும் போது ஒரு இருபது ஸ்பீடில் போகும்போது ஒரு மாதிரி வண்டி சர்க்காயி சர்க்காயி போகுதுண்ணே, அதுக்கு மேலே போகும்போது நல்லா போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு வந்து இந்த வண்டியில் வந்து கிளச்சு ரோலர் புஷ், ஏன்னா இந்த கிளச்சை வந்து நமக்கு க்ளீன் பண்ணியிருக்கவே மாட்டாங்க போல். ஏன்னா இவ்வளோ டஸ்ட் இருந்துச்சுன்னா இந்த ரோலர் புஷ்லலாம் போய் டஸ்ட்டு உட்காந்து இது வந்து பிளாஸ்டிக் தான் அந்த ரோலர் புஷ்ஷு, அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரியா தடுப்பு தடுப்பாக வந்துடும். அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து ரோலர் புஷ்ஷு மாற்றினா தான் அந்த சர்க்காகிற கம்ப்ளைண்ட் இருக்காது. இதே இது நம்ம வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் இந்த கிளச்செல்லாம் கழட்டி க்ளீன் பண்ணோம்னா இந்த ரோலர் புஷ்னா தேவை தேயாது. ஏன்னா தூசியை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். அப்படிங்கிறப்ப இதெல்லாம் வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி இந்த ரோலர் புஷ் வந்து ஒரிஜினல் வாங்கி போட்டால் நல்லா இருக்குமா, இல்லை அதர் பிராண்டு வாங்கி போட்டால் நல்லா இருக்குமா அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே பார்ப்போம். அப்போது இந்த வண்டியில் வந்து செல்ஃப் பெண்டைக்ஸு அது வந்து கழட்டியிருப்போம், ஃபுல்லாக வெறும் டஸ்ட்டாக இருக்குது. இந்த வண்டியில் வந்து செல்ஃப் போட்டோம்னா ஒரு ரொம்ப நேரம் கழிச்சு தான் வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்க்கும்போது இந்த செல்ஃப் பெண்டைக்ஸ் தான் கம்ப்ளைண்ட்டு. ஏன்னா இதில் வந்து ஒரு பொடி ஃப்ரிங்கி வரும். இப்படி வண்டி செல்ஃப் போடும்போது இப்படி உள்ளே போய் கிராங்கை வந்து சுற்றி விடும். சுற்றி விடும் போது இந்த ஃப்ரிங் வந்து சரியாக ஒர்க் ஆகாட்டினா இந்த மாதிரி ரிட்டர்ன் ஆகாது. அதனால தான் அந்த கம்ப்ளைண்ட்டு. இதெல்லாம் இந்த டஸ்ட்டெல்லாம் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி இதுக்கு வந்து எப்படி ஆயில் போட்டு மாட்டுறது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அப்போது இந்த வண்டியில் வந்து இந்த கிளச்சு ஷூ ஓடுற இடம் ஃபுல்லாமே வெறும் டஸ்ட்டாக இருக்குது. அதுபோல் இந்த ரோலர் புஷ்ஷு ஓடுற இடத்துல உள்ளே பார்க்கும்போது தெரியும், ரெண்டு ரெண்டு பேரிங் வரும். இந்த பேரிங்க்குனா வந்து நம்ம கழட்டி க்ளீன் பண்ணி நல்லா நீட்டாக க்ரீஸ் பேக் பண்ணி மாட்டோம்னா வண்டி ஓட்டும் போது ஒரு வண்டி அவுட்டரில் ஓட்டும் போது என்ன ஆகும்னா, அவுட்டரில் என்ன ஆகும்னு பார்க்கும்போது வண்டியை ஆக்சிடென்ட்டை கொடுத்துட்டு ஒரு அறுபது எழுபதில் போயிட்டு ஆக்சிடென்ட்டை குறைச்சோன்னா ஒரு மாதிரியா பின்னாடி இருந்து ஒரு மாதிரி அணத்துற சவுண்டு மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து இந்த கிளச்சு ஷூ உட்கார்ற இந்த பெல்லில் வந்து இந்த க்ரீஸ் வந்து இந்த பேரிங்க்கு இல்லாமல் இருந்தால் அந்த கம்ப்ளைண்ட் இருக்கும். இந்த க்ரீஸ் பேக் பண்ணி மாட்டினோம்னா அந்த கம்ப்ளைண்ட் இருக்காது. வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா புது வண்டி மாதிரி நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அது போக இந்த பெல்ட்டுனா வந்து நம்ம வந்து பெட்ரோல் வாஷ் பண்ணி தான் மாட்டணும். ஏன்னா இந்த பெல்ட் ஓடுற இடம் இந்த இடம் ஃபுல்லாமே வெறும் டஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம பெட்ரோல் வாஷ் பண்ணி மாட்டினோம்னா இன்னும் வண்டி கிளச்சோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த டஸ்ட்டு ஃபுல்லாமே இந்த ஷூவில் போய் உட்காந்து இந்த பெல்ட்டில் போய் உட்காந்துருக்கும். அதையும் நம்ம நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி மாட்டுவோம். அப்போது இந்த வண்டியில் வந்து ஏர் ஃபில்ட்ரு, இந்த ஏர் ஃபில்டர்னால் வந்து நம்ம குறைஞ்சது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒருக்கா கழட்டி இந்த இடத்த ஃபுல்லாமே தொடச்சி க்ளீன் பண்ணி அதுக்கு ஏர் ஃபில்டருக்கு மேலே வந்து ஒரு பாஞ்சு வரும். இந்த பாஞ்சுனா வந்து நம்ம நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷ் பண்ணி கொஞ்சம் ஆயில் போட்டு மாட்டினோம்னா நமக்கு ஏர் ஃபில்டரோட லைஃபும் நல்லாயிருக்கும். வண்டிக்கு வந்து காலைல ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்காது, பிக்கப் வந்து நல்லாயிருக்கும். இந்த வண்டியில் வந்து ஏர் ஃபில்டர் நல்லா இருக்கான்னு பார்த்தா நல்லா இருக்குது. ஏன்னா இந்த பாஞ்சை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணி போட்டால் போதும். அந்த ஏர் ஃபில்டரை மாட்டிட்டு இந்த மேலே வர இந்த மூடிக்கு வந்து நம்ம நல்லா நீட்டாக தொடச்சி விட்டு இந்த மாதிரி வந்து ஆயில் போட்டு மாட்டினோம்னா இந்த ஏர் ஃபில்டரில் ஆயில் தூசி வந்து ரொம்ப வந்து உட்காராது. ஏன்னா இது வழியாக தான் ஏர் வந்து உள்ளே வரும். வரும்போது இந்த ஆயில் போட்டிருக்கனால இந்த தூசி ஃபுல்லாமே இந்த ஆயிலில் ஒட்டிக்கிறோம். அப்படிங்கிறப்ப ஏர் ஃபில்டரோட லைஃபும் நல்லா இருக்கும் நண்பர்களே. அப்போ இந்த வண்டியில் வந்து நம்ம ஸ்பார்க் ப்ளக்கை வந்து கழட்டியிருப்போம். இந்த ஸ்பார்க் ப்ளக்குனா வந்து நம்ம வந்து குறைஞ்சது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் கழட்டி லைட்டாக க்ளீன் பண்ணி போடணும். ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா இந்த ப்ளக்கு வந்து புதுசு போடணும். இந்த வண்டியில் வந்து இந்த ப்ளக்கு புதுசே போட்டிருக்க மாட்டாங்க பாரு, வண்டியில் வந்த ப்ளக்கு தான் கிடக்கு. இந்த ப்ளக்குனா வந்து ரொம்பவும் வந்து நமக்கு வந்து தேஞ்சிருக்கு. இது ப்ளக்கு வந்து எந்த வண்டிக்குரிய ப்ளக்கு வாங்கி போட்டால் இந்த வண்டிக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இதில் ஒரிஜினலாக எம்ஜிகே ப்ளக்கு தான் வருது, பார்க்கும்போது தெரியும் எம்ஜிகே ப்ளக்கு தான் வந்து இருக்குது. அதே பிராண்டு நம்ம வாங்கி போடுவோம். இப்போ இந்த வண்டியில் வந்து வால்வு வால்வு வந்து நம்ம டோரை கழட்டியிருக்கோம். இதையும் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒருக்கா சர்வீஸ் சர்வீஸ்க்கு நம்ம கம்பல்சரி செக் பண்ணிடுவோம். செக் பண்ணும்போது இந்த வால்வு இந்த இப்படி ஆட்டி பார்த்தா தெரியும், இப்படி சைடு செக் மட்டும் இருக்கணும், இந்த சென்ட்ரு செக்கு இருக்கக்கூடாது. இந்த வண்டியில் சென்ட்ரு செக் வந்து அதிகமாக இருக்குது, இந்த பார்க்கும்போது தெரியும். இந்த சென்ட்ரு செக் இருக்கறனால என்ன ஆகும்னா வண்டி ஸ்லோவில் ஓடும்போது ஒரு மாதிரி கிடி கிடி கிடின்னு ஒரு சவுண்டு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கும். இந்த வால்வை நம்ம டைட் பண்ணி ஓட்டினோம்னா இன்னும் வண்டி ஓட்ட நல்லா பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். இந்த வால்வு வந்து கரெக்டாக டைமிங் வச்சு தான் நம்ம வந்து வால்வு வந்து செக் பண்ணணும். செக் வால்வை செக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஹெட்டில் வர இந்த நாலு பன்னெண்டாம் நம்பர் போல்ட்டு இப்போ நம்ம அதை வந்து டைட்டு செக் பண்ணுவோம். கம்பல்சரி இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒருக்கா நமக்கு வந்து லூஸ் ஆகும். இதை இப்போ டைட்டு செக் காட்டுறேன், பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு டைட்டு ஏறுதுன்னு. இந்த நாலு போல்ட்டுமே அதே மாதிரி டைட் வந்து நமக்கு வந்து ஏறும்.
அதான் தெரியும் எந்த அளவுக்கு டைட் வேணும். ஏன்னா இன்ஜின் வைப்ரேஷனுக்கு இந்த ஸ்கூட்டர் மாடல் வண்டியில் எல்லா வண்டியிலையும் இந்த நாலு போல்ட்டும் வந்து லூஸ் ஆகும். இதையும் வந்து நம்ம வால்வு செக் பண்ணும்போது ஃபுல்லாக இந்த நாலு நட்டையும் டைட் பண்ணிவிட்டு வால்வு வந்து நம்ம செக் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் வால்வு செக் பண்ணுறது நல்லா ஒரிஜினாலிட்டியாக நல்லா பெர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அந்த நாலு போல்ட்டை டைட் பண்ணிட்டாலே வந்து நம்ம வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும் நண்பர்களே. அதையும் வந்து நம்ம சர்வீஸ் சர்வீஸுக்கு இந்த வண்டிக்கு வந்து கரெக்டாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கிடுவோம். அது போக இந்த வண்டியில் வந்து பேட்டரியை கழட்டியிருப்போம். பேட்டரியில் வந்து இந்த சைடு வரதை வந்து கழட்டி நல்லா நீட்டாக ஆசா பிளேட்டை தேய்ச்சி விட்ருப்பேன். இந்த வயரையும் வந்து நல்லா நீட்டாக தேய்ச்சி விட்ருப்பேன். ஆனால் இந்த சைடு வந்து தேய்ச்சி விடாமல் கழட்டி பார்த்தோம்னா தெரியும், ஒரு மாதிரியாக தண்ணினா பட்டு பாசமாக பிடிச்சிருக்கோம். இதனால நம்ம வந்து இந்த இதையும் பார்க்கும்போது தெரியும் ஃபுல்லாக பாசமாக பிடிச்சிருக்கு. நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி போட்டோம்னா என்ன ஆகும்னு பார்க்கும்போது நமக்கு பேட்டரிக்கு வந்து சார்ஜர் தான் நல்லா ஏறும். சார்ஜ் வன் பேட்டரியிலேருந்து வன் வண்டிக்கு பே சார்ஜ் போகிறதும் கரண்ட் போகிறதும் நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக சர்வீஸ் சர்வீஸுக்கு ஸ்கூட்ரு மாடல் வண்டி எல்லா வண்டியிலையும் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணி மெயின்டைன் பண்ணோம்னா பேட்டரியோட லைஃப்பும் நல்லாயிருக்கும். வண்டியில் வந்து கரண்ட் பிரச்சனை எதுவுமே வந்து இருக்காது நண்பர்களே. இதெல்லாம் வந்து நல்லா நீட்டாக நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டாவது வந்து கிரீஸு எல்லாத்தையும் வேஸ்லின் இந்த மாதிரி வச்சு மாட்டினோம்னா நம்ம வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை காட்டியிருப்போம். ஒரு மாதிரியாக ஆசிட் வெளியே வந்து பாசம் மாதிரி பிடிச்சிருந்துச்சி, ஒரு மாதிரியா வெள்ளை கலரில் பாசம் மாதிரி பிடிச்சிருந்துச்சி. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து வராது நண்பர்களே. இப்போ இந்த வண்டிக்கு வந்து நல்லா நீட்டாக இந்த கிளச்செல்லாம் க்ளீன் பண்ணி இந்த பிரேக்கையும் க்ளீன் பண்ணி நம்ம இதெல்லாம் வந்து எப்படி மாட்டுறது அப்படிங்கிறத பார்ப்போம் நண்பர்களே. நம்ம கிளச்சு எல்லாத்தையும் வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த செல்ஃப் பெண்டெக்ஸு இதையும் வந்து நல்லா நீட்டாக வெறும் டஸ்ட்டாக இருந்துச்சு, அதெல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம உள்ள ஆயில்னா போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா ரிட்டன் ஆகுது. நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை வந்து இந்த மாதிரி பண்ணி பார்த்தோம், ரிட்டனே ஆகலை. இப்போ நல்லா ரிட்டன் ஆகுது. அப்போது வந்து இந்த கிளச்சு ரோலர் புஷ்ஷு, இந்த ரோலர் புஷ்ஷு உட்கார்ற இடம் அதையும் வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. பெல்ட்டு பெல்ட்டும் நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷ் வந்து பண்ணியாச்சு. இந்த கிளச்சு ஷூ உட்கார்ற அந்த பெல்லு இதுக்கும் வந்து நல்லா உள்ள பேரிங்கு ஃபுல்லாமே க்ரீஸ் வந்து நல்லா நீட்டாக பேக் பண்ணியாச்சு. அப்போது அந்த வண்டியில் வந்து கிளச்சு ரோலர் புஷ்ஷு வந்து இந்த மாதிரி வந்து பள்ளம் பள்ளமாக விழுந்திருக்கு. அதுக்கு வந்து நான் மாற்றணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து கிளச்சு ரோலர் புஷ் வந்து ஒரிஜினல் வாங்கியிருக்கு. ஒரிஜினல் ஆறு புஷ்ஷு வந்து என்ன ரேட்டு வரும்னா ஐநூற்றி எழுபது ரூபா வரும். இது ஒரிஜினல் புஷ்ஷு தான் போடணும். ஏன்னா இது வந்து இன்ஜின் கிளச்சுக்குள்ளே ஓடுறது, இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து தாங்குறது வந்து இந்த பிளாஸ்டிக் வந்து ஒரிஜினல் மெட்டீரியல் தான் தாங்கும். இது வந்து அதர் பிராண்டு வாங்கி போட்டால் இரநூறுவா தான் வரும். ஆனால் அந்த அளவுக்கு தாங்காது. வண்டியில் வந்து வேகமாகவே வந்து அந்த கிளச்சு பிரச்சனை வந்து வரதான் செய்யும் நண்பர்களே. நம்ம வந்து இதே வந்து நல்லா நீட்டாக கிளச்சு ரோலர் புஷ்ஷை இந்த இடத்துல மாட்டி க்ரீஸ் லைட்டாக இந்த இடத்துல வந்து க்ரீஸ் வச்சு மாட்டணும். இந்த ரோலர் புஷ் வைக்கும் போது இந்த சைடு வந்து இந்த பெயிண்ட்டு தெரிகிற பக்கம் வந்து இந்த சைடு வரணும், இன்னொரு சைடு வந்து பெயிண்ட்டு தெரியாது. அது வந்து கிளச்சு ரோலர் இந்த இடத்துல இந்த வச்சு இப்படி வச்சு தான் மாட்டணும் நம்ம. அப்போ தான் கரெக்டான பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இப்படி வச்சு மாட்டிட்டோம்னா என்ன ஆகும்னா கொஞ்சம் வந்து டைட்டாக ஓடும் கிளச்சு வந்து. அதனால் இந்த பொசிஷன்லேயே வந்து இதை வந்து வச்சு மாட்டுவோம் நம்ம. அப்போது இந்த வண்டியில் வந்து ஆயில் ஃபில்ட்ரு, ஆயில் ஃபில்டர்னால் வந்து நம்ம ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஆயில் மாற்றும் போது இந்த ஆயில் ஃபில்ட்ரு கலட்டி நம்ம க்ளீன் பண்ணி மாட்டணும். இப்போ நம்ம இந்த ஆயில் ஃபில்ட்ரு எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம கீழே அடியில் ஆயிலை வந்து நம்ம பிடுங்கி ஆயில் வந்து ரொம்பவும் டஸ்ட்டாக இருக்குது. இந்த ஆயில் வந்து பிடுங்கி விடுறதுக்கு மேலே வந்து இந்த ஆயில் ஃபில்ட்ரு வந்து இந்த இடத்துல வந்து டைட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம கைட்டோ இல்லை கத்தி பிளட்டோ பிடிச்சி இழுத்தா தான் வரும். வந்தோடனே இந்த ரப்பரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷ் பண்ணி மாட்டினோம்னா இன்ஜினுக்கு ஆயில் சர்க்குலேஷன் ஆகுறது இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அப்படிங்கிறப்ப வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த வண்டியில் வந்து நம்ம வந்து ஃபார்க் ப்ளக்கு எம்ஜிகே வாங்கியிருக்கு. எம்ஜிகே வந்து அப்பாச்சி ஒன் எயிட்டி ப்ளக் வாங்கியிருக்கு. இதில் வந்து டபுள் ஃபார்க் வர மாதிரி வரும். இந்த வண்டியில் வர்றது வந்து சிங்கிள் பார்க் இருக்கும், பார்க்கும்போது தெரியும் சிங்கிள் பார்க் இருக்கும். இந்த டபுள் பார்க் ப்ளக் வந்து நம்ம போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம ப்ளக்கை மாட்டும் போது என்ன பண்ணணும்னா நம்ம இந்த ப்ளக்கை கழட்டும் போது இந்த மறையில் வந்து ரொம்பவும் டஸ்ட்டாக இருக்கனால கழட்டும் போது ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. நம்ம இப்போ புது ப்ளக்கு மாட்டும் போது இதில் வந்து லைட்டாக வந்து ஆயில் போட்டு மாட்டினோம்னா கொஞ்சம் ப்ளக்கை அடுத்த வாட்டி கழட்டுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ஈஸியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் நண்பர்களே. நம்ம இந்த ப்ளக்கையே வந்து இந்த வண்டிக்கு வந்து மாட்டிடுவோம். இதெல்லாம் வந்து ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம கம்பல்சரி ப்ளக்கு மாட்டினோம்னா மைலேஜ் இந்த சாட்டின் மைலேஜ் வந்து நல்லாயிருக்கும், சாட்டின் டபுள் எதுவுமே இருக்காது. அப்போது வந்து இந்த வண்டியில் வந்து ஏர் ஃபில்டரை வந்து இந்த பாஞ்சை வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியிருப்போம். நம்ம க்ளீன் பண்ணி ஆயில் போட்டிருக்கு. இந்த மாதிரி ஆயில் போட்டு தான் நம்ம வந்து மாட்டணும். பின்னாடி வந்து பிரேக் ஷூ, பிரேக் ஷூ வந்து நம்ம ஒரிஜினல் வாங்கியிருக்கு. ஒரிஜினலோட ரேட்டு என்ன ரேட்டு வரும்னா பிரேக் ஷூவோட ரேட்டு முந்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா வருது பிரேக் ஷூவோட ரேட்டு. எப்பயுமே வந்து நம்ம வந்து எந்த வண்டிக்கும் பிரேக் ஷூ மாட்டினாலும் ஒரிஜினல் ஷூ தான் மாட்டணும். அப்போ தான் வந்து பிரேக் வந்து இழுத்து நிற்கிற கம்ப்ளைண்ட் இருக்காது. பிரேக் பிடிக்க நல்லா ஒன்று போல் இருக்கும். இதே இது லோக்கல் ஷூ வாங்கணும்னா நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சு தான் வரும். ஆனால் பிரேக்கோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்காது நண்பர்களே. நம்ம பிரேக் வந்து எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்கோம்னு பார்க்கும்போது இந்த கம்மனா வந்து நல்லா நீட்டாக ரொம்பவும் டஸ்ட்டாக இருந்துச்சு, பெட்ரோல் வாஷ் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இந்த மேலே இந்த ஷூ உட்கார இடமும் நல்லா நீட்டாக இப்போ பெட்ரோல் வாஷ் பண்ணியிருக்கு. இந்த இடத்துல இந்த கேமு இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் நம்ம கிரீஸ் பேக் பண்ணி மாட்டி மா பிரேக் ஷூ வந்து மாட்டி நம்ம மாட்டிடலாம். இந்த பிரேக்கெல்லாம் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒருக்கா இந்த மாதிரி ரெண்டு ஷூவையும் கலட்டி நம்ம நீட்டாக அந்த மாதிரி பெட்ரோல் வாஷ் பண்ணி மாட்டினோம்னா பிரேக்கோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும் நண்பர்களே. இப்போ நம்ம அந்த வண்டியில் வந்து எல்லாத்தையும் வந்து இந்த வால்வுனா செக் பண்ணி விட்டு இந்த கிளச்சு எல்லாத்தையும் நம்ம நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிட்டோம். இது எல்லாத்தையும் வந்து நம்ம மாட்டி விடுவோம் நண்பர்களே. அதான் இன்றைக்கி வந்து இந்த Suzuki Access B S six model வந்து நம்மக்கிட்ட வந்து சென்ட்ரல் சர்வீஸ் செக்கப் வந்தனால நம்ம வந்து இந்த வண்டியை வந்து எப்படி வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஒரு சின்ன பதிவாக போடுவோம்னா போட்டுட்டேன் நண்பர்களே. உங்கள் வண்டியும் ஸ்கூட்ரு மாடல் வண்டியாக இருந்தால் இதே மாதிரி சர்வீஸ் செக்கப் பாருங்கள். வண்டி ஓட்டுறதுக்கும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். வண்டி ஸ்மூத்தாகவும் இருக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.